SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Sundar Raja Cholan இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஒரு முக்கியமான கேள்வி, முக்கியமான விவாதத்தோட தான் உங்ககிட்ட இன்னைக்கு மீண்டும் இணைகிறேன். 3 மாநிலத்தில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. 5 மாநில தேர்தல்னு சொன்னாலும் அதுல 4 தான் போக்கஸ் இருந்தது. அந்த 4ல 3 மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. தெலங்கானாலையும் பாஜக ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு. அட் the same time ஒரு ரீஜனல் பார்ட்டியான டிஆர்எஸ் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு காங்கிரஸ் மற்றொரு தேசிய கட்சி ஆட்சியை பிடித்துள்ளது. இந்த ஒட்டுமொத்தமா 4 ஸ்டேட் பத்தி பேசணும் அது இருந்தாலுமே கூட முதல்ல நான் கேட்க விரும்புறது முதல் 3 மாநிலங்கள் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர். மூன்றுத்திலையும் வந்து பாஜக வெற்றி பெற்றது. அதோட வின்னிங் சக்சஸ் ஸ்டோரிக்கு பல தியரிஸ் சொல்றாங்க. ஆனா இப்போ நம்ம அந்த வின்னிங் பாஸ்ட் தியரிஸை தாண்டி ஃபியூச்சர் எப்படின்னு பார்க்கணுன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பிஜேபியும் அப்படிதான் ஃபியூச்சரை நோக்கி தான் வச்சிருக்காங்க. 3 ஸ்டால்வர்ட் லீடர்ஸ் அவங்களோட கட்சியில இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சௌஹான், வசுந்தரா ராஜே, ரமன் சிங், 3 பேருக்கும் இம்முறை முதல்வருக்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. 3 புதுமுகங்கள் முதல்வராக ஆக்கப்பட்டுள்ளனர். 3 புதுமுகங்கள் மட்டுமல்ல, எல்லா மாநிலத்திலையும் 2 2 டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வந்து கேஸ்ட் ஃபார்முலால தான் வந்து நிக்குது. 2024 அதை தாண்டிய காலம், அதற்கான ரோட் மேப் தான் இந்த அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த 3 மாநிலங்களில் 3 முதல்வர்கள், 2 2 டெபுட்டி சீஃப் மினிஸ்டர்ஸ், இதுல இருக்கக்கூடிய கேஸ்ட் ஃபார்முலா, அதோட இம்ப்ளிகேஷன்ஸ் உங்க பார்வை.
வணக்கம். முதல்ல வந்து சத்தீஸ்கர் வந்து ஒரு ஆச்சரியகரமான ரிசல்ட்டை வந்து பாஜக ஆதரவாளர்கள் மத்தியிலையும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலையும் பொதுவா ஒட்டுமொத்தமாக இந்தியர்கள் மத்தியிலையும் வந்து ஏன்னா அவங்க எடுத்த எடுப்புலயே சத்தீஸ்கர் வந்து எல்லாருமே வந்து காங்கிரஸ்க்கு இருக்கு, சத்தீஸ்கர் காங்கிரஸ் ஜெயிச்சிரும், மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல பார்க்கணும் அப்படிங்கிற பார்வை தான் எல்லாருக்கும் இருந்துச்சு, என்ன நடக்கும்னு. அப்ப வந்து சத்தீஸ்கர்ல வந்து ஒரு தெளிவான ஒரு முதல்வர் முகத்தை நிறுத்தவில்லை. அங்க வந்து ஓபிசி ட்ரைப் ரெண்டு பேரும் பெரிய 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 அளவுல வந்து சமூகங்களாக இருக்காங்க. ஓபிசி ரொம்ப அப்பரா இருக்காங்க. காங்கிரஸில் இருந்து அஜித் ஜோகி நகர்ந்த பிறகு ராமன் சிங்கிற்கும் பூபேஷ் பாகலுக்கும் ஒரு முன்னிறுத்தல் சண்டைகள் நடந்த போது பூபேஷ் பாகல் எழுந்து வந்துட்டார். அதுல கிட்டத்தட்ட சத்தீஸ்கர்ல வந்து ஓபிசியின் மிகப்பெரிய முகமாக எப்படி இந்தியா முழுக்க பிஜேபி பல மாநிலங்கள்ல ஒரு அரசியல் செய்து கிட்டத்தட்ட மத்திய பிரதேசத்தையே அவங்க எப்படி தக்க வச்சிருந்தாங்களோ அதே நுணுக்கமான புள்ளியில் சத்தீஸ்கர்ல வந்து காங்கிரஸ் வந்து உட்கார்ந்ததா பார்த்தோம். காங்கிரஸ் வந்து அந்த இடத்தில் அமர்ந்ததா பார்த்திருந்தோம். அப்ப ஒரு ஓபிசி எழுச்சியா ஒரு சிஎம் முன்னிறுத்தின பிறகு ஒரு மிகப்பெரிய கட்டுமானங்களை உருவாக்கிய பிறகு காங்கிரஸை வந்து வீழ்த்த முடியும் பிஜேபி ஆளுன்னு பல பேர் நம்பல. என்ன காரணம்னா ராமன் சிங் போன்றவர்கள் திரும்ப வந்து சத்தீஸ்கர்ல முதலமைச்சர் போல தன்னுடைய முகத்தை காட்டுறாரு. அப்ப வந்து என்ன நடக்கும், பிஜேபி வந்து மெஜாரிட்டி எல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா பல குழப்பங்களை வந்து எல்லார் மத்தியிலும் இருந்துச்சு. அந்த இடத்தில் நீங்க வந்து மிக தெளிவாக காய் நகர்த்தி தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய மாநில தலைவரை மாத்தி நீங்க வந்து அந்த நேரத்துல அவங்க வந்து ஒரு ஃபோர்ஸா அங்க ஒரு அரசியல் பண்ணி கிரவுண்ட்ல வந்து மிக தெளிவாக ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. இந்த பாஜக காங்கிரஸ் வந்து அங்க பூபேஷ் பாகலை வைத்து செய்த ஒரு அரசியலை அவர்கள் வந்து ட்ரைபுகள் மத்தியில் மிக மிக நுணுக்கமாக காய் நகர்த்தி அதை பிரச்சாரம் பண்ணி அதை கன்சால்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து சத்தீஸ்கரை பொறுத்தவரை அங்க இருக்கக்கூடிய பொது சமூகங்கள், ட்ரைப் இவர்கள் வந்து ஒருங்கிணைத்த புள்ளியில் வந்து விட்டார்கள். அப்புறம் வந்து ஓபிசிக்குள்ள பாகல் இது அவருடைய சமூகம் அல்லாத பிற ஓபிசிக்களை ஒன்றாக திரட்டுவதிலும் அதுல வந்து பாஜக உறுதியா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதை எப்படி சொல்றது, சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து தீவிரமாக மதமாற்ற ரீதியாக அந்த பிரச்சனைகள் வந்து ட்ரைபுகள் மத்தியில ஒரு பெரிய ஒரு ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து அங்க வந்து பல சக்திகள் ஊடுருவி வேலை செய்யறதுக்கு நிறைய வழிகள் இருந்துச்சு. அப்ப வந்து சர்வதேச அளவுல சத்தீஸ்கர் வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா இருந்துச்சு. அந்த பகுதியில் நடக்கக்கூடிய தேர்தல் மாற்றம் நாளை இந்திய அரசியலே புரட்டி போடக்கூடிய வாய்ப்பு இருந்த இடமாக இருந்துச்சு. அந்த இடத்தை மிக நுணுக்கமாக ஒரு முள்ளில் பட்ட வேஷ்டியை எப்படி எடுக்கணுமோ இல்ல அப்படி பிஜேபி எடுத்திருக்குன்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அஜித் ஜோகி வந்து கடந்த காலங்கள்ல ஒரு ட்ரைப் சீஃப் மினிஸ்டரா காங்கிரஸால் இருந்தார், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அஜித் ஜோகியினுடைய கேஸ்ட் இந்திய அளவுல ஒரு முதலமைச்சருடைய ஜாதி சான்றிதழ் பிரச்சனையானது அஜித் ஜோகி தான். அவர் வந்து அந்த ட்ரைபே இல்ல, அவர் வந்து வேறு சமூகத்தை சேர்ந்த, அவருடைய சான்றிதழ் போலி அப்படின்னு பிரச்சனை வந்து அவருடைய சொந்த சமூகமே அவரை புறக்கணித்து வைக்கக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய நிலைமை இருந்தது. அப்ப ஒரு முதல் ட்ரைப் மினிஸ்டர், ஒரு ட்ரைப் சீஃப் மினிஸ்டரே வந்து இந்த சர்ச்சையில மாட்டியிருந்தார். அப்படி பார்க்கிற போது இந்தியா முழுக்க மிக பழமையான கோண்டு சமூகத்திலிருந்து ஒரு முதலமைச்சரை பாஜக கொடுத்திருக்கிறது. அவர் வந்து ஒரு அரசு பணியிலிருந்து 1980கள்ல இருந்து பாஜகவில நீண்ட பாரம்பரியம் கொண்டவர். அவருக்கு பின்னால் ஒரு சங்க RSS பின்புலம் இருக்கு. அப்ப ஒரு மிக தெளிவான ட்ரைப் பேஸ வந்து ஒரு முதலமைச்சராக பிஜேபி முன்னிறுத்தி அவரை அந்த பதவியில் உட்கார வைத்து விட்டார். நீங்க வந்து எதிர்காலத்துல நீங்க வந்து கோண்டு வந்து தெலங்கானால இருக்காங்க, இந்தியா முழுக்க பரவி வாழக்கூடிய மிக எண்ணிக்கை பலமான சந்தால் போன்ற இன்னொரு சமூகம் கோண்ட். அப்ப வந்து மிக தெளிவா பிஜேபி அடுத்த 10 வருஷத்துக்கு இந்தியால ட்ரைப் ஓட்டுகள்ல ஒரு கண் வச்சு அவங்க நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இதனுடைய வீச்சு வந்து பல அளவுல எதிரொலிக்கும். அது வந்து வளர்ச்சி, அதே சமயத்துக்கு வந்து அதாவது எல்லாருக்குமான இடத்தை வந்து பாஜகங்கிற கட்சி வந்து கொடுக்க என்னைக்குமே தயங்கினது இல்ல. நீங்க வந்து தான் பலமா இருக்காங்க, முழு பலத்துல இருக்காங்க, யார வேணாலும் அவங்க சீஃப் மினிஸ்டரா முன்னிறுத்திருக்க முடியும். அந்த நேரத்தில் கட்சிக்காக உழைத்த ஒரு நீண்ட பாரம்பரியம் கொண்டவரை ஒரு ட்ரைபல் சமூகத்திலிருந்து ஒருத்தரை முன்னிறுத்தி சத்தீஸ்கர் போன்ற மாநிலத்துல அதிக வளங்கொழிக்கும் மாநிலமும் கூட, இந்தியாவுக்கு அதிகமான வருவாய் வரக்கூடிய ஒரு மாநிலம், அதான் அதனுடைய இயற்கை, அதனுடைய வளங்கள் வந்து ரொம்ப பெரியது. அப்ப அந்த மாநிலத்துக்கு
ஸ்ட்ராட்டஜிக்கலி கூட லெஃப்ட் விங் டெரரிசம் இருக்கக்கூடிய சொச்ச மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் கூட.
ஆமா இவரே வந்து அந்த இடது அந்த லெப்ட் தீவிரவாத அந்த நக்சல் தீவிரவாத போக்குகள் இருக்கிற மாநிலத்திலிருந்து எழுந்து வந்த தலைவர், அந்த பகுதியை தொடர்ச்சியாக வெற்றியும் கொடுத்தவர். அப்ப ஒரு தெளிவான தலைவரை எதிர்கால நோக்கத்தோட அங்க நியமிச்சிருக்காங்கன்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே போல ஒரு துணை
கூடவே பாக்குறோம். எஸ்,
முதலமைச்சராக அதே போல ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து அந்த அதிகம் பலமில்லாத ஓபிசி சமூகங்கள்ல இருந்து எடுத்து கொடுத்திருக்காங்க.
சாகுல்
ஆமா, சாகு கொடுத்திருக்காரு, பிராமண துணை முதல்வர் கொடுத்திருக்காங்க. அதே போல ஒரு ஸ்பீக்கரா வந்து ஒரு ராஜ்புத் கொடுத்திருக்காங்க. சோ வந்து கிட்டத்தட்ட ஆமா அப்பாயின்ட் பண்ணி கிட்டத்தட்ட அந்த எல்லா சமநிலைகளையும் மிகச் சரியாக காயடிக்கி யாருக்கும் எதுவும் வந்து இங்க பிழை இல்லை, யாருக்கும் எந்த மன வருத்தமும் இல்லாமல் ஒரு அரசியல் சமநிலை ஏற்படுத்தியிருக்காங்க.
ராஜ்புத் ரமன் சிங்கே அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
நீங்க கிட்டத்தட்ட வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருந்தா எல்லா மாநிலங்கள்லயும் அவர்களுடைய பலப்பரீட்சைகளை நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிடும். சார், நீங்க வந்து இந்த நடந்து முடிந்ததுல எந்த பலப்பரீட்சையுமே இல்லை. அப்ப பலமாக பிஜேபி வெற்றி பெறுகிற போது, அதனுடைய நம்பர்ஸ் வந்து பெருகுகிற போது, அது வந்து ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ற போது அங்கே அவர்கள் உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். உதாரணமே அவங்க இந்த எந்த சலனமும் இல்லாமல் ஆட்சி அமைப்பதுதான் இருக்கு. அவங்கள்ட்ட ஒரு தெளிவான நோக்கம் இருக்கு.
இது ட்ரெண்ட் நம்ம வந்து உத்தரப்பிரதேஷ்லயும் பார்த்திருந்தோம். ஒரு complete majority without a face தேர்தல் சந்திக்கும் போது, பிரதமரை மட்டுமே முன்னிறுத்தி சந்தித்த போது ஒரு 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 சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போல யோகி ஆதித்யநாத்னு ஒரு ஃபேஸை கொண்டு வந்து அவர் இன்னைக்கு பாஜகவின் ஒரு முக்கிய முகமாக மாறி இருக்கிறார். எல்லா மாநிலங்களையும் போனாலும் அவருக்கு ஒரு ஃபேன்.
அடுத்த பிரதமர் முகம் அளவுக்கு ஒரு மாதிரி இருக்காரு.
எஸ், அப்கோர்ஸ் அவர் அவ்வளவு அப்பேற்பட்ட பிரதமர் வேட்பாளருக்கான ரேஸ்லேயே கூட நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் இன் லைன் அவரும் இருக்காருன்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ அதே போலதான் நம்ம இப்போ இவர் நம்ம சத்தீஸ்கரின் புதிய முதல்வர் தியோ அவரையும் நம்ம எடுத்துக்கணுமா, இல்ல அடுத்தடுத்து நியமிச்சிருக்காங்க மத்திய பிரதேஷ்ல நம்ம இவர் மத்திய பிரதேஷ்ல நியமிச்சிருக்காங்க இப்போ மோகன் யாதவ் அவரையோ, இல்ல பஜன்லால் சர்மா ராஜஸ்தான்ல, இந்த ஒட்டுமொத்தமா கேஷ் ஃபார்முலா இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க மத்திய பிரதேச ராஜஸ்தான் எப்படி ரேட் பண்ணுவீங்க?
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்றுமே அவங்களுடைய அந்த யுக்தியை, அவங்களுடைய திட்டமே வந்து நிறைய தலைவர்களை உருவாக்குவது, ஒரு ஜனநாயக ரீதியான போட்டியை கட்சிக்குள் ஏற்படுத்துவது, அதில் ஒருவர் வென்று வருவது. இப்ப வந்து பழைய காலத்துல அந்த சேரமான் பெருமாளை எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாமாங்கம் நடக்கும், ஒரு பெருவீரன் அதிலே வெல்வான், கடந்த காலத்துல இருந்த சேரமான் பெருமாள் காடு நோக்கி போயிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த ஒரு பழைய அந்த அந்த அவங்களோட அந்த வரலாறு சொல்றப்ப சொல்லுவாங்க. அது போல பிஜேபி எப்படி இருக்காங்கன்னா, ஒரு பலமான தலைவர் அதிலிருந்து எழுகிறார், நிறைய பேருக்கு ஈக்குவல் ரைட்ஸ்ல போட்டி நடக்குது, அந்த போட்டியில் ஒருவர் வென்று வருகிறார். அதன் பிறகு அது அந்த இடத்தை அடையாதவங்க எல்லாம் தகுதி இல்லாதவங்கன்னு இல்ல, எல்லாருமே தகுதியோடு இருக்காங்க. பழைய முன்னாள் மறைந்த சோ அவர்கள் கூட சொன்னார், நிறைய பேர் இருக்கிறது ஜனநாயகமாவும் இருக்கு, அதே சமயத்தில் இவ்வளவு தகுதியான பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அதுக்குள்ள இருக்காங்க. மோடிக்கு போட்டி வந்த போது அவர் சொன்னார். அப்ப வந்து நீங்க வந்து ஒரே ஆளை தான் முன்னிறுத்திட்டு இருப்பீங்க, Rahul gandhi அந்த குடும்பத்திலிருந்து முன்னிறுத்திட்டு இருக்கீங்க. ஆனா இங்க வந்து அவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரும் ரூட்ஸ்ல இருந்து வந்தவங்க, ஒரு கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து வந்தவங்க, நீங்க அந்த அளவுக்கு திறமை கொண்டவங்க. அப்படி நிறைய ஆட்களை, கல அரசியல் தெரிந்தவர்களை, கல யதார்த்தம் புரிந்தவர்களை, மிக திறமையானவர்களை உருவாக்குவதில் பாஜக என்றுமே உறுதியா இருக்காது. எந்த இடத்துலயும் தேங்காம அந்த கட்சி வந்து 80களுக்கு மேல இன்னைக்கு வந்து இந்தியா ஒருங்கிணைந்த இந்தியாவை பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க என்னைக்கும் வந்து இதை மிக தெளிவாக செய்கிறார்கள். அதே போல அவர்கள் தான் ஒரு வெற்றியை வந்து அவங்க தலைக்கு ஏத்திக்கிறது இல்லை. நீங்க மோடி ஷாவை பாருங்க, இப்ப கூட அவங்க வந்து ரூட்ல கிரவுண்ட்ல மக்கள் என்ன பேசிக்கிறாங்கிறதுல காது கொடுத்து மிக தெளிவாக வைத்திருக்கிறார்கள். எந்த நேரத்துல எதை செய்யணும், தன்னுடைய தவறுகளில் இருந்து எப்படி பாடம் படிக்க வேண்டும் அப்படிங்கறத ஈகோ இல்லாம கேட்கிறாங்க. அவங்களுக்கு அதுல எந்த ஆணவமும் இல்லை. அவங்க உண்மையிலேயே ஒரு செஸ் போர்டா இந்த ஆட்டத்தை பாக்குறாங்க. அரசியலை மிக தெளிவாக.
இந்த
ஆமா ஆமா, அதுல அவங்க அப்படி பாக்குறாங்க.
எஸ் கண்டினியூ
அதான் இப்ப மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அதுல என்னன்னா, நீங்க வந்து சிவராஜ் சிங் சௌகான் வந்து ஒரு நீண்ட நீண்ட அரசியல் பாரம்பரியம் கொண்டவர். அவருடைய தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்று வருவதற்கு அவருடைய அந்த களப்பணிங்கிறது வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. அவர் வந்து இந்த கட்சிக்கு வந்து முழுசா டெலிவரி பண்ண ஒரு தலைவர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலத்துல மோடி எப்படி குஜராத்ல டெலிவரி பண்ணிருக்காரோ அதே போல மத்திய பிரதேச டெலிவரி பண்ணிருக்காரோ. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திக்விஜய் சிங் இருந்த போது இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், மத்திய பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 மிக மோசமான நிலையில இருந்தது. அந்த ஸ்டேட்டை வந்து படிப்படியாக எப்படி மாற்றி இருக்கிறார், எப்படி வந்து அங்க ஒரு தொழில் வளம் பெருகினதா இருக்கட்டும், இல்ல மத்த எல்லாமே எல்லா பணிகளும் கொஞ்சம் கொஞ்சமா விவசாயம் எல்லாத்துலயும் அந்த ஸ்டேட் ஏறி வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம், அது மாதிரி பால் துறையில அந்த ஸ்டேட் ஏறி வந்ததுக்கு காரணம் வந்து சிவராஜ் சிங் சௌகான் தான். அவருக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு அபரிமிதமானது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல அவர் வந்து ஓபிசி முகத்தில் மிக பலமான கிராத் சமூகத்தை சேர்ந்தவர். அங்க நல்ல எண்ணிக்கை இருக்கிறாங்க, அந்த சமூகத்திலிருந்து வந்தவர். நீங்க அத்வானி கூட மோடி மட்டும் இல்ல சௌஹானே இருக்காரு, அவரும் 2 டைம்ஸ் சிஎம் அப்படிலாம் பேசி இந்த காலங்கள்லாம் கூட இருந்துச்சு. அப்ப வந்து சௌஹான் அவர்களுக்கு வந்து வயதும் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு 10 வருஷம் அவர் வந்து பிரைம் பாலிடிக்ஸ், இன்னும் ஒரு 15 வருஷம் அவர் இன்னும் பிரைம் பாலிடிக்ஸ்ல இருக்கலாம்.
64 வயசு தான் ஆகுது.
ஆமா, அப்ப இருக்கலாம். அப்ப அந்த நேரத்தில் இத்தனை இந்த முறை ஒரு வெற்றி வந்த பிறகு அவர் தான் இருப்பார் அப்படின்னு தான் பல பேர் கணிச்சாங்க. ஆனால் அங்க வந்து ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து, அதுவும் யாதவ் சமூகத்திலிருந்து ஒரு பிரதம ஒரு புது முதலமைச்சரை வந்து பிஜேபி கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாருக்குமே ஷாக் உண்மையிலே, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இது ஏன் தேவை அப்படின்னு, இது ஏன் திரும்ப திரும்ப தேவை அப்படின்னு படுதுன்னா, ஒரு கட்டத்துல ஒரு லீடர் மேல வந்து முழு சுமையும், அந்த வாக்கு சதவீத சுமையும், அந்த எல்லா பலமும், இவர் இருந்தா ஜெயிக்கலாங்க இல்லாட்டி தோத்துருவாங்க அப்படிங்கிற பேச்சை வந்து ஒரு கட்டத்துல நிறுத்த வேண்டிய தேவை குறிப்பாக எல்லா கட்சிகளுக்குமே இருக்கு. நீங்க வந்து ஒரு கட்சி வந்து ஒரு மாநில அளவுல இருக்கு, அது வந்து ஒரு குடும்ப கட்சியா இருக்கு, எய்தாப்புல இருக்கிற கட்சி ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஊழல் மிகுந்த கட்சியா இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்ல அந்த ஆட்சியெல்லாம் நடந்துரும். ஆனால் பாஜக போன்ற கட்சி பிறருடைய பர்ஃபார்மன்ஸ் புவர்னு சொல்லி ஆட்சிக்கு வராங்க. நீங்க இவங்க வந்து ஒரு ரேட் கார்டு, ஒரு ரேங்க் கார்டு போட்டு கொடுக்கணும். மக்கள் வந்து கடந்த காலத்தில் நான் எப்படி இருந்தேன், இந்த காலத்தில் எப்படி இருக்கேங்கிறத மிக தெளிவாக பார்ப்பார்கள். அதிக அளவுக்கு ஆய்வுக்கு உட்படுத்துவார்கள். புதுசா நீங்க கடந்த காலத்துல வந்து ஒரு கடையில ஜாமான் வாங்கிட்டு இருக்கணும், புதுசா போற கடைக்கு வந்து நிறைய நம்ம வந்து அதை விட மாற்றம் என்ன இருக்குன்னு அவசியம் பார்ப்போம். இதுல சின்னதா பிரச்சனை வந்தா கூட நம்ம பழைய கடையை தேவலான்னு சொல்லிடுவோம். அப்ப இந்த உளவியல் ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கு. பிஜேபி வந்து காங்கிரசினுடைய பலகீனங்களை எல்லாம் பார்த்து பாடம் படிச்சுக்கிட்டு அதை செய்யக்கூடாது, நான் ஒரு மாற்றத்தை தருவேன்னு சொல்லிட்டு வந்த கட்சி. நானும் காங்கிரசும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது எங்கேயாவது மக்கள் மனசில் பதிந்து விட்டால் ஒரு பலமான தலைவர் சாய்ந்த பிறகு மீண்டும் இந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியாது. இது வந்து ஒரு யதார்த்தம். நீங்க வந்து காங்கிரஸுக்கு ஏங்க இந்த தலைவரை மட்டும் எடுத்துட்டா காங்கிரஸும் இந்த கட்சியும் ஒண்ணுங்க அப்படின்னு பிஜேபியை எந்த இடத்திலாவது யாராவது பொருத்தி விட்டால் அந்த இடத்துக்கு அப்புறம் இந்த தலைவர் இருக்கும் வரை அந்த கட்சி அங்கே ஆட்சியில் இருக்கும். இந்த தலைவர் போன பிறகு அந்த கட்சி சரிவை மட்டுமே சந்திக்கும், படிப்படியாக விழும். இன்னொரு மாஸ் லீடரால இன்னும் ஒரு ஒன் டைம் ஒன்றரை எலெக்ஷன்ல ஜெயிச்சு போயிட முடியும். அப்ப பிஜேபி நிரந்தரமாக ஆள்வது எப்படி? அந்த புள்ளியில் நாம் வந்து ஆளணும், மாற்று சக்தியா இருக்கணும், கட்சியை ரன் பண்ணணும்னா பிஜேபிக்கு இருக்கக்கூடிய சாதகம் அது தன்னை புதுப்பித்துக் கொண்டே வருதல் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. அந்த கட்சி தன்னை புதுப்பித்துக்கணும், மக்களுக்கான மாற்றத்தை தரணும். அது எந்த இடத்துல தேங்கி இருக்கோ அந்த அந்த தேக்கத்தை உடைத்து அது வாராக ஓடுவதற்கான வழியை செய்ய வேண்டும். அப்ப சில கசப்பு மருந்துகளை உட்கொண்டுதான் ஆகணும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் அதை செய்ய வேண்டும்.
அதன் விளைவுதான் திரு மோகன் யாதவ் மத்திய பிரதேச முதல்வராக நியமிக்கப்பட்டு அவருக்கு கீழ் ரெண்டு ஒரு ஒரு துணை முதல்வர்கள், ஒண்ணு பார்த்தோம்னா பிராமின் டெபுட்டி சிஎம், இன்னொன்னு ஷெட்யூல் கேஸ்ட் சேர்ந்த டெபுட்டி சிஎம்.
துணை முதலமைச்சர்
அதே போல ராஜஸ்தான்ல பாக்குறோம், ஒரு பிராமின் சிஎம் நியமிச்சிருக்காங்க, ஒரு ஓபிசியை டெபுட்டி சிஎம் ஆகவும், இன்னொரு ஓபிசியை வந்து அதாவது ராஜ்பூத் மற்றும் ஒரு ஷெட்யூல் கேஸ்ட சேர்ந்த இதையும் சேர்ந்து ராஜஸ்தான்ல நியமிச்சிருக்காங்க.
மத்திய
ஸோ இந்த கேஸ்ட் ஃபார்முலா எல்லாம் புது புது லீடர்ஸ் உருவாக்கணும், எல்லா சமூகங்களை சேர்ந்த தலைவர்களுக்கும் இடம் கொடுக்கணும், பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தானா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. மத்திய பிரதேசத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா, கமல்நாத் அவர்களை காங்கிரஸ் முன்னிறுத்திய போது, கடந்த முறை அவர்கள் வென்ற போதே கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 வருஷம், ரொம்ப வருஷமா வந்து இவரே சிவராஜ் சிங் சௌகான் அவர்களே முதலமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவர். அப்படி என்றால் நமக்கான இடம் இங்கே எங்கே அப்படின்னு சொல்லி பொது பிரிவில் இருக்கக்கூடிய பிராமின், காயஸ்தா, பனியா, ராஜ்புத் போன்ற சமூகங்களை மிக மோசமாக அவர்களை மூளைச்சலவை செய்வதில் காங்கிரஸ் ஈடுபட்டது. காங்கிரஸ் கமல்நாத்தை முன்னிறுத்தியதில் கமல்நாத் ஒரு பிராமணர், அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பொது பிரிவில் இருந்து ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற பாயிண்ட வந்து கிரவுண்ட்ல கொண்டு போனாங்க. அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். அந்த பிரச்சாரத்திற்கு அங்கெல்லாம் நீங்க எப்படி சேர்த்து பார்த்தாலும் அந்த பொது பிரிவே ஒரு 10% மேல இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் இருப்பாங்க, 10% மேல இருப்பாங்க. அப்ப அது வந்து ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தில் பிரச்சனை ஏற்படுத்தியது. நீங்கள் வந்து அங்க வந்து மத்திய பிரதேசல காங்கிரஸ் வந்து நாங்க வந்து ஒரு தெளிவான ஹிந்து, ஒரு ஹிந்து பார்ட்டி காங்கிரஸ் அப்படிங்கிற முன்னிறுத்தலோட தான் போனாங்க. நாங்க தான் உண்மையான ஹிந்துங்கிற அளவுக்கு அவங்க கிரவுண்ட்ல பேசினாங்க.
ஆமா.
போன எலெக்ஷன்ல அவங்க கொடுத்த உத்தரவாதங்கள் வந்து கோசாலை அமைப்போம், பூஜாரிகளுக்கு இது செய்வோம், அப்புறம் வந்து நிறைய அதை போன்ற திட்டங்கள்லாம் அவங்க நிறைய அறிவிச்சுதான் வந்தாங்க. அதெல்லாம் சொல்லிதான் வந்தாங்க. நீங்க வந்து அதை வந்து அவங்க வந்து முன்னிறுத்துகிற போது ஒரு பிராமண துணை முதல்வரை கொடுக்க வேண்டிய தேவை அங்கே இருக்கிறது. அது வந்து பிராமின் கார்டுன்னு அங்க பார்க்க கூடாது. அந்த இடத்தில் பொது பிரிவினருக்கு ஒரு பலமான ஆளை அவர்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஓபிசியிலிருந்து அந்த ஓபிசி வட்டத்துக்கு ஒருவரை தருவது போல இந்த பொது பிரிவு வட்டத்துக்கு ஒருவரை தர வேண்டிய தேவை அங்க இருக்கிறது. அந்த அரசியல் அங்கே இருக்கு. அது பாஜக செய்யல. அந்த அரசியலை அங்கே செய்து மீண்டும் உருவாக்கி காட்டியது வந்து காங்கிரஸ் தான். காங்கிரஸ் இந்த வேலையை செய்ததனால்
ஸோ அதனாலதான் ஒரு டெபுட்டி சிஎம் ஒரு பிராமினாவும், ஒரு சிஎம் ஆக ஒரு யாதவ சமூகத்தை சேர்ந்தவரையும், இன்னொரு டெபுட்டி சிஎம்மாவும் ஷெட்யூல் கேஸ்டாவும் போட்டு ஒரு கேஸ்டை கேஸ்ட் அரசியல் பண்றாங்க.
நீங்கள் வந்து யாதவ் வந்து நீங்க ரொம்ப நுணுக்கமான ஒரு யாதவை வந்து அங்க வந்து முதலமைச்சராக போட்டதுல நிறைய காரணங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு வளமான காரணம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, பிஜேபி வந்து வட இந்தியாவில், அதாவது ஹிந்தி அந்த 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 விந்திய பிரதேசத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த முக்கியமாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான், ஊபி, நீங்க வந்து அந்த ஹரியானா, இந்த எல்லா பகுதியிலும் ஒட்டுமொத்தமாக பாத்தீங்கன்னா, அந்த பஞ்சாப்ல இருந்து இந்த முனை வரைக்கும் பாத்தீங்கன்னா பிஜேபி ஆன்டி ஜாட் ஆன்டி யாதவ்ங்கிற பார்வை வந்து வலுவாக களத்தில் உண்டு. அது வந்து இருக்க வேண்டிய தேவை கூட ஏன் இருக்கு அப்படின்னா, ஒரு அகிலேஷ் யாதவ்ட்ட ஒரு பார்ட்டி இருக்கு, யாதவுக்கு வந்து பீகார்லயும் யூபிலையும் பார்ட்டி இருக்கு, ஜாட்டுக்கு இந்த எல்லா மாநிலங்கள்லயும் கட்சி இருக்கிறது. அப்ப இவங்க ஜாதி கட்சிகள் நடத்துகிற போது பாஜக யாருடைய கட்சி என்று அவர்கள் முன்னிறுத்த வேண்டிய தேவை இந்த கட்சிகளுக்கு இருந்தது. அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து பாஜகவை பொறுத்தவரை அது பிராமின், ராஜ்புத், பனியா அல்லது அந்த அப்பர் மைண்ட் செட் கொண்ட சமூகங்களின் கட்சி அப்படிங்கிற பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்தார்கள். அப்ப அந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற போது பிஜேபி அதை விட்டு கீழிறங்காது, அந்த கட்சி இவர்களுக்கு மட்டுமே சாதகத்தை செய்யும், நமக்கான அதிகாரத்தை என்றும் தராதுங்கிற பிரச்சாரத்தை வலுவா முன்னெடுத்தினாங்க. அப்ப மோடி தான், மோடியினுடைய அதை நம்ம முழுசா ஜெயிச்சு ஒரு 10 வருஷம் ஆட்சி அப்பதான். அப்ப வந்து முதன் முறையாக காங்கிரசும் செய்யல, காங்கிரசும் எந்த ஜாட்டுக்கும் செய்யல. பட் வந்து நீங்க வந்து சரண் சிங்க்கு வந்து இந்திரா காந்தி துரோகம் தான் இழைத்தார். அப்படி பாக்குகிற போது ஒரு துணை ஜனாதிபதியை ஒரு ஜாட்டுக்கு ராஜஸ்தானிலிருந்து முதல் முறையாக பிஜேபி தான் கொடுத்தது, மோடி தான் கொடுத்தாரு தங்கருக்கு. அதே போல நீங்கள் வந்து யாதவுக்கு பிஜேபி எதுவுமே செய்யாது அப்படிங்கிற பிரச்சாரத்தை வந்து ஊபிலையும் பீகார்லயும் அவங்க முன்னிறுத்துனாங்க. அவர்கள் வந்து யாதவர்களுக்கு எதிராகவே ஆட்சி நடத்துறாங்க. ஆனா அதை முத முறையாக உடைத்து ஒரு முதலமைச்சரே கொடுத்தாச்சு. ஒரு மத்திய பிரதேச ஒரு முதலமைச்சர், அவர் வந்து மத்திய பிரதேச 2 கார்டு, அவர் வந்து அவருக்கு பின்னால் ஒரு ஓபிசி அடையாளமும் இருக்கிறது. அதற்கு மேல வந்து அவர் இந்த யாதவ் அடையாளம் வட இந்தியா முழுக்க வந்து பிஜேபிக்கு வந்து நாங்க எந்த சமூகத்திற்கும் பாஜக எதிரி அல்ல, எங்களை நோக்கி வருகிறவர்களுக்கு, எங்களை நோக்கி இது பண்றவங்களுக்கு நாங்க என்னைக்குமே சமதளத்தை கொடுப்பதற்கு தயாரா இருக்கோம். இந்து சமூகங்களுக்குள்ள என்றைக்கும் பிளவை ஏற்படுத்தும் கட்சியாக பாஜக இல்ல அப்படிங்கிறத மிக நுணுக்கமா பதிவு வச்சிருக்காங்க. நீங்க வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பேசுகிற போது மோடி வந்து சொன்னது ஹிந்து சமூகத்தை சனாதனத்தை பிளப்பதற்கான மிக முக்கியமான வேலையை வந்து காங்கிரஸ் துவங்கி இருக்கு. அவங்களுக்கு உண்மையான நோக்கம் ஓபிசிகளுக்கும் பட்டியல் சமூகத்திற்கோ இல்ல இதர சமூகங்களுக்கோ நல்லது செய்வது. நீங்க ஓபிசிக்களுக்கும் பட்டியல் சமூகத்திற்கும் நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் என்றுமே காங்கிரசுக்கு இருந்ததில்லை. அவர்கள் வந்து ஓபிசி ஆணையத்தை என்று நியமிச்சதில்லை. எதுலயும் வந்து நீங்க வந்து அந்த மண்டல் கமிஷனை வந்து அவர்கள் கட்சிக்குள்ளே அறிமுகப்படுத்தாத ஒரு கட்சி அது. நீங்க வந்து அப்பயே அருண் ஜேட்லி அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதாவது மண்டல் கமிஷனை பாஜக எதிர்க்கவே இல்லை. மண்டல் கமிஷனை அறிமுகப்படுத்துவோம் என்பது பாஜகவின் தேர்தல் அறிக்கையில ஒரு கோரிக்கை, அதனுடைய தேர்தல் அறிக்கை. அதே போல மண்டலை கொண்டு வந்த போது மண்டலை எதிர்த்து அந்த ஆட்சியை கவிக்கல, அந்த ஆட்சிக்கு அது வந்து ராம ஜென்ம பூமி பிரச்சனை. இவர்கள் திசை திருப்புகிறார்கள். மண்டல் கமிஷனை தன்னுடைய கட்சியிலேயே அறிமுகப்படுத்திய கட்சி பாஜக. நீங்க வந்து அந்த இடஒதுக்கீடு பிற சமூகங்களுக்கு எல்லாத்தையும் வந்து கடைசி வரைக்கும் அமித்ஷா வந்து தெலங்கானால கூட சொல்லியிருக்காரு. அதாவது என்னைக்கும் வந்து இந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு தொடருங்கிற உத்தரவாதம் வரைக்கும் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட தெலங்கானால இது ஓபிசி தலித் பார்ட்டின்னு கூட ஒரு பேசியிருக்காரு. அப்ப வந்து அந்த அளவுக்கு பாஜக அதில் மிக நுணுக்கமாக இருக்கிறது. எல்லா சமூகத்திற்கும் அதிகாரம் பறந்து விரிய வேண்டும் என்பதிலும் பாஜக உறுதியாக இருக்கிறது. அதோட விளைவுதான் இந்த மத்திய பிரதேசனுடைய மாற்றங்கள்னு நினைக்கிறேன். இந்தியா முழுக்க, குறிப்பாக வட இந்தியா முழுக்க யாதவ் சமூகங்களுக்கு ஒரு தெளிவான சமிக்கையை கொடுத்து விட்டது பாஜக. அதே போல அங்கேயும் வந்து ஒரு ஓபிசி சமூகங்களுக்கான பலமான இடத்தையும் பிற சமூகங்களுக்கான இடத்தையும் பிரித்து கொடுத்து விட்டது. அது இதுக்கு மேல நீங்க வந்து ஒரு நாளைக்கு மத்திய பிரதேசல வந்து ஒரு திரும்ப ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு யாதவ் சிஎமாக அவர் மாறி வருகிறார் அப்படிங்கிற போது ஒரு 10 வருடம் பிஜேபி வந்து ஒரு பலமான ஒரு யாதவ முகத்தை முன்னிறுத்தி இருந்தா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு முனை இல்லையா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இனி வந்து யூபியில பீகார்ல நீங்க வந்து லல்லுவோ அல்லது வந்து அகிலேஷ் யாதவோ பிஜேபி ஆன்டி யாதவ் பார்ட்டி என்ற வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்த முடியாது. யாதவ இளைஞர்கள் மத்தியில் இனி வந்து இவர்கள் இந்த கேஸ்ட் கார்டை பயன்படுத்த முடியாத செக்கை கொண்டாந்து வச்சிருச்சு பிஜேபி நான் நினைக்கிறேன்.
அதே இதுதான் பஜன்லால் சர்மாவும் நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? பிராமின் சிஎம்.
அது வந்து மிக நீங்க வந்து அதுல சில விஷயங்களை பொருத்தி பார்க்கணும். இமாச்சல், உத்தரகாண்ட், இமாச்சல்ல வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் இல்ல, இமாச்சல்ல இருந்த போது இமாச்சல், உத்தரகாண்ட், ஊபி இந்த மூன்று இடத்துலையும் பிஜேபி வந்து சீஃப் மினிஸ்டரா வச்சிருக்கிறது ஒரு தாக்கூர் தான், ராஜ்புத் தான் வச்சிருக்காங்க இல்லையா? நீங்க யோசிச்சு பார்க்கணும். இப்போ வந்து யோகியை வந்து அந்த வட்டத்தில் அடைக்க முடியாது என்றாலும் அந்த வட்டத்தில் அடைக்க முடியாதனாலதான் அவருக்கு இவ்வளவு பெரிய இமேஜ் அங்க இருக்கு. ஆனால் அந்த அந்த அவர் அந்த அந்த கோட்டா அடிப்படை நீங்க பாத்தீங்கன்னா அதுல இங்க இருக்கிறதும் ஒரு ராஜ்புத் தான், உத்தரகாண்ட்ல இருக்கிறதும் ராஜ்புத் தான், இமாச்சல்ல இருந்ததும் ராஜ்புத் தான். திரும்ப திரும்ப அவர்களுடைய அதிகாரத்தின் மீது சிக்கல் வந்த போது கூட மாற்றப்பட்டது கூட அதே சமூகத்தை தான் மாற்றப்பட்டாங்க. இந்த இடத்துலயும் பிராமின்ஸோட எண்ணிக்கை வந்து நிறைய இருக்கு, அதிக எண்ணிக்கை இருக்கு. பிராமணர்கள் வந்து அந்த இடத்துல கிட்டத்தட்ட 10% இருக்காங்க, 12% இருக்காங்க. உத்தரகாண்ட்ல நிறையவே இருக்காங்க, இமாச்சல்ல நிறையவே இருக்காங்க. அவர்கள் வந்து எந்த முகச்சுழிப்பும் இல்லாமல் பாஜகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் இல்லையா? அப்ப வந்து ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல் என்னவென்றால் அங்கே வந்து ஜாட், ராஜ்புத், குஜார், மீனா இது போன்ற சமூகங்கள் வந்து சம எண்ணிக்கை பலமும் அவங்க ஒவ்வொருத்தருக்குள்ள வந்து அந்த கிளாஷ் இருக்கு. அப்ப வந்து இந்த சமூகங்களுக்கு வந்து அங்க ஒரு கேஸ்ட் நியூட்ரல் என்னைக்குமே தேவைப்படுறாங்க. அந்த அந்த தேவை அங்க இருக்கிறது. நீங்கள் வந்து அதனாலதான் வந்து ஒரு சிந்தியா குடும்பம் வந்து அங்கே வந்து முதலமைச்சராக இருப்பதுல வந்து சிக்கல் இல்லாம இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து இந்த சமூகத்திற்கு வெளியில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரலாகவும் தன்னுடைய குடும்ப கடைசி ராஜ பாரம்பரியத்தை மீட்டெடுத்தும் அவங்க அந்த மரியாதையும் வச்சு அவங்க அதுக்குள்ள இருந்திருக்காங்க, டிராவல் பண்ணிருக்காங்க. அதே போல இந்த சமூகங்களுக்குள் சிக்கல் ஏற்படுத்தாத ஒரு சமூகத்திலிருந்து அங்கே ஆள் வர வேண்டிய தேவை இருக்கு. அவருக்கு RSS பின்புலம் இருக்க வேண்டும். அதே போல இந்தியா முழுக்க நாம வந்து ஒரு செய்தியையும் சொல்லணுங்கிறதுல பிஜேபி தெளிவா இருக்காங்க. பிஜேபி இப்போ வந்து எல்லா மாநிலங்கள்லயும் பிராமணர்கள் வந்து அதிகமா இருக்கிற பகுதியெல்லாம் நாங்க வாக்களித்துக் கொண்டே இருக்கிறோம். அப்ப வந்து எங்களுக்கு எந்த இடத்துலயும் வந்து எனக்கு கொடுக்க கூடாதுன்னு இருக்கா, தேவை இருக்கா அப்படிங்கிற பார்வையெல்லாம் கிரவுண்ட்ல கிளப்புறதுக்கு காங்கிரஸ் தெளிவாக இருக்கிறது. காங்கிரஸ் இதுல வந்து மிக தெளிவாக நுணுக்கமாக களத்தில் வேலை செய்ய உறுதியாக இருக்கிறது. நீங்க 2018 அந்த குஜராத் தேர்தலின் போதே நான் வந்து பூணூல் போட்ட பிராமண அப்படிங்கிற பிரச்சாரத்தை Rahul gandhi முன்னெடுப்பதற்கு மிக நுணுக்கமே அவர் இந்திய அளவில் வந்து பிஜேபியிலிருந்து இந்த மாதிரி வாக்குகளை வந்து உடைத்து எடுக்க வேண்டும் என்கிற நோக்கம் கொண்டிருந்தார். ஆனா அந்த சமூகங்கள் அதற்காக அவர் பின்னால போல, அப்படி சொல்ல வரல நான். ஆனா காங்கிரஸுக்கு இந்த யுக்தி இருக்கு. இந்த யுக்தி ஒரு கட்சிக்கு இருக்கவே கூடாதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. கட்சிகளுக்கு இந்த யுக்தி இருக்கதான் செய்யும். மத்திய பிரதேசத்தில் கமல்நாத்தை முன்னிறுத்துவதிலும் Rahul gandhi இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை முன்னெடுத்ததிலும் வலுவான இந்த அடித்தள காரணங்கள் இருக்கு. அப்போ ஒரு கட்டத்துல இந்த பிரச்சாரம் கீழே கிரவுண்ட்ல போயிட்டே இருக்க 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 பல பிரச்சனைகள்ல வந்து மக்கள் வெவ்வேறு காரணங்களால ஆன்டி இன்கம்பன்சியால திரும்புற போதெல்லாம் அவர்களை இதற்குள் இந்த வலையில் சிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம்.
அப்ப இதை எல்லாவற்றையும் புரிந்து நான் வந்து எல்லோருக்கும் யாரையும் வந்து நான் வந்து எங்களுடைய வாக்காளர்களாக மட்டுமே வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. வாய்ப்பு கிடைக்கிற போது, சரியான நேரம் வருகிற போது அவர்கள் எல்லோருக்குமான வாய்ப்பு, அவர்கள் எல்லோரையும் வந்து ஒரு சரியான இடத்துல வச்சிருவேன் அப்படிங்கிறத பிஜேபி மீண்டும் ஒரு முறை நியமிச்சு. அதுல வந்து அதற்கு ஜாதிய பாகுபாடுகளே இல்லை. அதற்குள் அதற்கான நேரம், அதற்கான தருணத்தை மட்டுமே எதிர்பார்த்திருக்கு. அப்ப வந்து ராஜஸ்தான்ல வந்து ஒரு பிராமின் சிஎம் போட்டது, அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சங்க பின்புலம் வந்து அந்த ஜாதியினுடைய வட்டத்தை, இந்த RSS பின்புலம் வந்து அந்த ஜாதி காடை வந்து பிற இந்துக்கள் மத்தியில நீர்க்கடிச்சிருது. ஆனா இதே இந்த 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 காங்கிரசின் பிரச்சாரத்துக்கு காது கொடுத்த அந்த இதே நோக்கம் ஒருவேளை இது உண்மைதானோன்னு ஆல்ரெடி நம்பிட்டு இருந்த சமூகங்கள் மத்திய, அந்த ஆட்கள் மத்தியில அவங்களுக்கு வந்து இதன் வழியாக ஒரு செய்தியை பரவிட்டு விட்டது. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த மூன்று மாநிலங்கள்லையும் பாஜக வந்து நாங்கள் இந்தியா முழுக்க ஒரு ஜாதிக்கு எதிராகவோ ஒரு ஜாதிக்கு ஆதரவாகவோ இல்லை, இங்க ஒட்டுமொத்தமாக இந்திய சமூகத்திற்கு அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு பின்னால் நின்று உழைக்கிறோம் அப்படிங்கிறத பாஜக மீண்டும் உறுதியா வலுவா சொல்லியிருக்காங்க, செய்தியாக சொல்லியிருக்காங்க தான் பார்க்க முடியுது.
ஸோ இந்த ஜாதிய கால்குலேஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தியரியின் கீழே எல்லாருக்கும் சமமாக அதிகார பகிர்வு அப்படின்றதுதான் நம்ம எடுத்துக்கணும்.
நிச்சயமாக நீங்க வந்து ஒரு சமூகத்துக்கு மட்டுமே நாங்க வந்து இது குறிப்பிட்ட பேர் மட்டும் தான் ஆண்டுகிட்டே இருப்பாங்க, குறிப்பிட்ட பேர் வந்து வாக்களித்து மட்டுமே கொண்டு போய் இருப்பார்கள் அப்படின்னு இந்த காங்கிரஸ் உருவாக்கிய தியரிக்கு விரோதமாக எல்லோரும் ஒரு சுழற்சியில வந்து அதிகாரத்தை அடைய முடியும், அதற்கான வாய்ப்பை என்றும் திறந்து வைத்திருக்கிறது பாஜக உறுதி செஞ்சிருக்காங்க.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக சொன்னாக்க மிக்க நன்றி.
நன்றி.